ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, என்னை அம்மாவாக நினைத்தால் இந்த பதிவை உடனடியாக கேள் தங்கமே. உனக்கான மிக பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டே இருக்கின்றது. அம்மா இந்த நன்னாளில் உன்னிடம் வந்து ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. ஆசைகளை கொண்டு திரிபவனால் எதையும் விட முடியாது. அந்த ஆசையானது அவன் மனதில் இருந்து எழுவது. அந்த ஆசையானது கழுதை போல் இந்த உலகத்தில் வலம் வரும். அப்படிப்பட்டவனை திருத்தவே முடியாது தங்கமே. உண்மையில் யோகி என்று கூறி வருபவன் முதலில் கடவுளின் உண்மையான ரூபத்தை காணத்தான் வருகின்றான். சில காலம் போன பிறகு தன்னுள் தான் என்ற அகங்காரமும் பண ஆசையும் பிடித்து பாவியாகி பகையாகின்றான். இந்த வகையில் தான் யோகிகள் என்றும் சித்தர்கள் என்றும் கூறிக்கொண்டு இந்த உலகத்தில் பணம் பறித்து சுகபோக வாழ்வை நடத்துகின்றன. இவையெல்லாம் வெறும் வேஷம்தான் தங்கமே. அவனால் பிறவி கடலை நீந்த முடியாது. பாவியாகி வியாதி வந்து மரணம் அடைவான். இப்படிப்பட்டவர்களை திருத்தவே முடியாது. நாம் பஞ்ச பூதங்களினால் தோன்றி வளர்ந்து வாழ்ந்து வருகின்றோம். அப்பஞ்ச பூதங்களை கொண்டு இனி பிறவா சக்தியும் இரவா சக்தியையும் பெறலாம். இதை விடுத்து பண ஆசை பிடித்து அலையும் சோம்பேறிகளை ஆண்டவன் என்றென்றும் மன்னிக்கவே மாட்டான் தங்கமே. ஒரு காலகட்டத்தில் அவன் மனமே அவனை கொல்லும். அம்மனமே ஆழமுண்ட கண்டன் அது அழிவையே தரும். அறம் நீதி உரைப்பதில்லை, நியாயம் வழங்குவதும் இல்லை. கண்ணீரை, துன்பத்தை, துயரை, வறுமையை, இயலாமையை தவிர்க்க முடியாத சமரசத்தை புரிந்து கொள்வதே அறம். அம்மா நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல வழியை மட்டுமே நான் பிறப்பிப்பேன். நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி.